ஓம் சாந்தி. 16-04-2025. இனிமையான குழந்தைகளே, தனது மனநிலையை பாருங்கள். எனக்கு ஒரு பாபாவிடம் மட்டுமே ஈடுபாடு உள்ளதா அல்லது ஏதாவது கர்ம சம்பந்தங்களில் மனம் ஈடுபட்டுள்ளதா? கேள்வி: தனக்கு நன்மை செய்வதற்காக எந்த இரண்டு விஷயங்களின் கணக்கை தினம்தோறும் பார்க்க வேண்டும்? பதில்: யோகம் மற்றும் நடத்தையின் கணக்கை தினம்தோறும் பாருங்கள். சோதித்துக் கொள்ளுங்கள். சேவைக்கு புறம்பாக எதுவும் செய்யவில்லையே. எப்பொழுதும் தனது மனதை கேளுங்கள். நாம் எந்த அளவு பாபாவை நினைவு செய்கிறோம்? தனது நேரத்தை எந்த விதமாக பயனுள்ளதாக ஆக்குகிறோம்? மற்றவர்களை பார்க்காமல் இருக்கின்றோமா? யாருடைய பெயர் வடிவத்திலாவது மனம் ஈடுபடாமல் இருக்கிறதா? பாடல்: மனிதா உன் முகத்தை பார்த்துக்கொள். ஓம் சாந்தி. இதை யார் கூறினார்கள்? எல்லையற்ற தந்தை சொல்லியுள்ளார். பிராணி என்றால் ஆத்மா சொல்கிறார்கள் தானே. ஆத்மா வெளியேறிவிட்டது அல்லது பிராணன் போய்விட்டது என்று. இப்பொழுது பாபா முன்னால் வந்து புரிய வைக்கிறார். ஹே ஆத்மாக்களே, நினைவு செய்யுங்கள். இந்த ஜென்மத்தை மட்டும் பார்த்தால் போதாது. ஆனால் எப்போதிலிருந்து நீங்கள் தமோ பிரதானமாக ஆகியிருக்கிறீர்களோ, ஏணிப்படியில் இறங்கியே வந்து தூய்மையற்றவர் ஆகியிருக்கிறீர்களோ, நிச்சயமாக பாவம் செய்து இருக்கிறீர்கள். இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பல ஜென்மத்தின் பாவங்கள் தலை மீது உள்ளது. இதை எப்படி அறிவது? தன்னைத்தான் பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு நேரம் யோக நிலையில் இருக்கிறோம்? பாபாவிடம் எந்த அளவு நினைவு நன்றாக ஈடுபடுகிறதோ அவ்வளவு பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். பாபா கூறியிருக்கிறார், என்னை நினைவு செய்வீர்கள் என்றால் நான் உறுதி தருகிறேன், உங்கள் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். தன்னுடைய மனதின் உள்ளே ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். நாம் பாபாவிடம் எந்த அளவு நினைவு வைத்துள்ளோம்? எந்த அளவிற்கு நாம் நினைவை வைக்கின்றோமோ அந்த அளவிற்கு தூய்மையாக ஆவோம். பாவங்கள் நீங்கிக் கொண்டே செல்லும். யோகா அதிகரித்து கொண்டே செல்லும். தூய்மையாகவில்லை என்றால் யோகாவும் வராது. இதை போல அநேகர் உள்ளனர். நாள் முழுவதும் 15 நிமிடங்கள் கூட நினைவில் இருப்பது இல்லை. தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும், எனது மனம் சிவபாபாவிடம் உள்ளதா, தேகதாரியிடம் உள்ளதா, அல்லது செயல்கள் மற்றும் உறவினர்களிடம் உள்ளதா? குழந்தைகளிடம்தான் மாயை புயல்களை கொண்டு வரும் அல்லவா? தாங்களே கூட புரிந்து கொள்ள முடியும் என்னுடைய மனநிலை எவ்வாறு உள்ளது. சிவ பாபாவிடம் மனம் ஈடுபடுகிறதா அல்லது பிற தேகதாரிகளிடம் ஈடுபடுகிறதா? கர்ம சம்பந்திகள் முதலானவர்களிடம் உள்ளது என்றால் நம்மிடம் பாவ கர்மங்கள் அதிகமாக உள்ளன என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மாயை சாக்கடையில் தள்ளிவிடுகிறது. மாணவர்கள் உள்ளுக்குள் புரிந்து கொள்ள முடியும், நாம் தேர்ச்சி அடைவோமா இல்லையா, நன்றாக படிக்கின்றோமா இல்லையா. வரிசைப்படியாக இருக்கத்தான் செய்கின்றனர் அல்லவா? ஆத்மா தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். பாபா வழிகாட்டுகிறார். நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக ஆகி உயர்ந்த பதவியை பெற விரும்புகிறீர்கள் என்றால் அதில் தூய்மை தான் முதலாவது. வரும்பொழுது தூய்மையானவராகவும் திரும்பி போகும்போது தூய்மையானவராக தான் போக வேண்டும். தூய்மையற்றவர்கள் ஒரு பொழுதும் உயர்ந்த பதவியை பெற முடியாது. எப்பொழுதும் தனது மனதை கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்கிறோம், நாம் என்ன செய்கின்றோம்? இல்லை என்றால் நிச்சயம் பின்னால் அமர்ந்துள்ள மாணவர்களுக்கு மனதிற்குள் அரிக்கும். உயர்ந்த பதவி பெறுவதற்காக முயற்சி செய்கின்றனர். ஆனால் அதற்கேற்ற நடத்தையும் இருக்க வேண்டும் தானே. பாபாவை நினைவு செய்து தனது தலை மீதுள்ள பாவங்களின் சுமையை இறக்கி வைக்க வேண்டும். நினைவு செய்யாமல் பாவங்களின் சுமையை இறக்கி வைக்க முடியாது. ஆக எந்த அளவிற்கு பாபாவின் நினைவின் ஈடுபாடு இருக்க வேண்டும். உயர்ந்தவர்களிலும் உயர்ந்த தந்தை வந்து கூறுகிறார், தந்தையாகிய என்னை நினைவு செய்வீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். நேரம் அருகில் வந்து கொண்டே உள்ளது. ஷரீரத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. திடீரென்று விபத்துகள் எப்படி எப்படியோ நடந்து விடுகின்றன. அகால மரணத்திற்கான காலகட்டம் உள்ளது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை சோதித்து தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். முழு நாளின் கணக்கை பார்க்க வேண்டும். யோகம் மற்றும் நடத்தை பற்றி நாம் நாள் முழுவதிலும் எவ்வளவு பாவங்கள் செய்தோம். மனம் மற்றும் சொல்லில் முதலில் வருகின்றன, பிறகு செயல்களில் வருகின்றன. இப்பொழுது குழந்தைகளுக்கு சரியான புத்தி கிடைத்துள்ளது. அதாவது நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். யாரையாவது ஏமாற்றாமல் இருந்தேனா? தவறான பொய் எதுவும் பேசாமல் இருந்தேனா? சேவைக்கு குந்தகம் விளைவிக்காமல் இருந்தேனா? பிறருடைய பெயர் வடிவத்தில் சிக்கிக் கொள்கின்றனர் என்றால் யக்ஞ பிதாவிற்கு நிந்தனை செய்கின்றனர். பாபா கூறுகிறார், யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள், ஒரு தந்தையின் நினைவில் இருங்கள். நாம் நினைவில் இருக்க முடிவது இல்லை என்றால் என்ன நிலை ஏற்படும் என்ற இந்த மிக பெரியதொரு கவலை வந்துள்ளது. இந்த சமயம் கவனக்குறைவில் இருப்போம் என்றால் பின்னால் மிகவும் வருத்தப்பட நேரிடும். இதையும் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது யார் நாடகப்படி சாதாரண பதவியை பெற இருக்கிறார்களோ அவர்கள் சாதாரண பதவியை தான் பெறுவார்கள். புத்தி மூலமாக புரிந்து கொள்ள முடியும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று. அனைவருக்கும் பாபாவை நினைவு செய்யுங்கள் என்ற மந்திரத்தை கொடுக்க வேண்டும். லட்சியம் குழந்தைகளுக்கு கிடைத்துள்ளது. இந்த விஷயங்களை உலகத்தினர் புரிந்து கொள்ள முடியாது. முதலாவது முக்கிய விஷயம் பாபாவை நினைவு செய்வதற்கானது. படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் கிடைத்து விட்டது. தினம்தோறும் ஏதாவது புது புது கருத்துகள் புரிய வைப்பதற்காக தரப்படுகின்றன. எப்படி விராட ரூபத்தின் சித்திரம் உள்ளது, இதை பற்றி நீங்கள் புரிய வைக்க முடியும். எப்படி வர்ணங்களில் வருகிறோம், இதுவும் ஏணிப்படியின் சித்திரத்திற்கு அருகில் வைப்பதற்கான சித்திரம். நாள் முழுவதும் புத்தியில் இதே சிந்தனை இருக்க வேண்டும். யாருக்கு எப்படி புரிய வைப்பது? சேவை செய்வதன் மூலம் பாபாவின் நினைவு இருக்கும். பாபாவின் நினைவினால்தான் பாவ கர்மங்கள் அழியும். தனக்கும் நன்மை செய்து கொள்ள வேண்டும். பாபா புரிய வைத்துள்ளார், உங்கள் மீது 63 பிறவிகளின் பாவங்கள் உள்ளன. பாவங்கள் செய்து செய்தே சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகிவிட்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது என்னுடையவர்களாக ஆகிவிட்ட பிறகு எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யாதீர்கள். பொய், அசுரத்தன்மை, வீட்டில் கலகம் செய்வது, கேள்விப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கை வைப்பது, இந்த தீய பழக்கங்கள் மிகவும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். பாபாவிடம் நினைவு வைப்பதை துண்டித்துவிடும். ஆக எவ்வளவு பாவம் ஏற்படுகின்றது. அரசாங்கத்திற்கும் துரோகிகள் உள்ளனர். அரசாங்க விஷயங்களை யாராவது விரோதிகளுக்கு சொல்லி மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகின்றனர். ஆக பிறகு அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை கிடைக்கிறது. ஆக குழந்தைகளின் வாயிலிருந்து எப்பொழுதும் ஞான ரத்தினங்கள் வெளிப்பட வேண்டும். தலைகீழான விஷயங்களை யாரிடமிருந்தும் கேட்கக்கூடாது. ஞான விஷயங்களையே பேச வேண்டும். நீங்கள் எப்படி பாபாவை நினைவு செய்கிறீர்கள்? எப்படி பிறருக்கு புரிய வைக்கிறீர்கள்? நாள் முழுவதும் இந்த சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். சித்திரங்களுக்கு முன்னால் சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய புத்தியில் ஞானம் உள்ளதுதானே? பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான சித்திரங்களை பூஜித்துக் கொண்டே இருக்கின்றனர். எதையும் அறிந்து கொள்ளவில்லை. குருட்டு நம்பிக்கை, உருவ வழிபாடு, இந்த விஷயங்களுக்கு பாரதம் பெயர் பெற்றதாகும். இப்போது நீங்கள் இந்த விஷயங்களை புரிய வைப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள்? கண்காட்சிக்கு எவ்வளவு மனிதர்கள் வருகிறார்கள்? பல விதமானவர்கள் உள்ளனர். சிலரோ இவை பார்ப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஏற்றவை என புரிந்து கொள்கின்றனர். பார்ப்போம் என நினைத்து வருகின்றனர். பிறகு கிளை நிலையத்தின் பக்கம் வருவதே இல்லை. நாளுக்கு நாள் உலகத்தின் நிலைமை கெட்டுக்கொண்டே போகிறது. அதிகமான சண்டைகள் வெளிநாடுகளில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது கேட்கவே வேண்டாம். எவ்வளவு மனிதர்கள் இறந்து போகின்றனர். தமோ பிரதான உலகம். வெடிகுண்டுகளை தயாரிக்க கூடாது என சொல்லத்தான் செய்கின்றனர். ஆனால் அவர்கள் சொல்கின்றனர், உங்களிடம் ஏராளமாக வைத்துக் கொண்டிருக்கும் போது நாங்கள் ஏன் தயாரிக்க கூடாது? இல்லை என்றால் அடிமையாக ஆகி இருக்க நேரிடும். எந்த வழிமுறை வெளிப்பட்டாலும் அது விநாசத்திற்காக தான். விநாசம் நடந்தே ஆக வேண்டும். சங்கர் இதை தூண்டுவதாக சொல்கின்றார். ஆனால் இதில் தூண்டுதல் போன்றவற்றின் விஷயம் கிடையாது. நாம் நாடகப்படி நடித்து கொண்டு இருக்கிறோம். மாயை மிகவும் வேகமானது. நம்முடைய குழந்தைகளை கூட விகாரங்களில் வீழ்த்தி விடுகிறது. எவ்வளவு சொல்லி புரிய வைக்கப்படுகிறது. தேகத்தின் மீது அன்பு வைக்காதீர்கள். பெயர் வடிவங்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆனால் மாயையும் அப்படி தமோ பிரதானமாக உள்ளது. தேகத்தின் மீது சிக்கிக்கொள்ள செய்கிறது. ஒரே அடியாக மூக்கை பிடித்து விடுகிறது. தெரிவதே இல்லை. பாபா எவ்வளவு புரிய வைக்கிறார். ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள், ஆனால் நடப்பதே இல்லை. ராவணனுடைய வழிமுறை உடனே புத்தியில் வந்துவிடுகிறது. ராவணன் தனது சிறையிலிருந்து விடுவது இல்லை. பாபா கூறுகிறார், தன்னை ஆத்மா என்று உணருங்கள், தந்தையை நினைவு செய்யுங்கள், போதும். இப்பொழுதோ நாம் சென்று விட்டோம். அரை கல்பத்தின் நோயிலிருந்து நாம் விடுபடுகிறோம். அங்கே இருப்பதோ நோயற்ற உடல், இங்கோ எவ்வளவு நோயாளிகள். இது பயங்கர நரகம் அல்லவா? அவர்கள் கருட புராணம் படிக்கின்றனர் என்ற போதிலும் படிக்கிறவர்களுக்கும் கேட்கிறவர்களுக்கும் புத்தி கொஞ்சமும் இல்லை. பாபா அவரே கூறுகிறார், முன்பெல்லாம் பக்தியின் போதை எவ்வளவு இருந்தது. பக்தியால் பகவான் கிடைப்பார் என்பதை கேட்டு மகிழ்ச்சியாகி பக்தி செய்து கொண்டே இருக்கின்றனர். பதீதமாகின்றனர். பதீத பாவனா வாருங்கள் என்று அதனால் தான் அழைக்கின்றனர். பக்தி செய்கிறீர்கள், இதுவும் நல்லதுதான். பிறகு பகவானை ஏன் நினைக்கிறீர்கள்? பகவான் வந்து பக்தியின் பலனை கொடுப்பார் என நினைக்கிறார்கள். என்ன பலன் தருவார் என்பது யாருக்கும் தெரியாது. பாபா கூறுகிறார், கீதை படிப்பவர்களுக்கு தான் புரிய வைக்க வேண்டும். அவர்கள்தான் நம்முடைய தர்மத்தை சார்ந்தவர்கள். முதல் முக்கிய விஷயம் கீதையின் பகவான் வாக்கு. இப்பொழுது கீதையின் பகவான் யார்? பகவானை பற்றிய அறிமுகம் வேண்டுமல்லவா? உங்களுக்கு தெரிந்துவிட்டது. ஆத்மா என்பது என்ன? பரமாத்மா யார்? மனிதர்கள் ஞானத்தின் விஷயங்களை பற்றி எவ்வளவு பயந்து கொள்கின்றனர். பக்தி எவ்வளவு பிடித்துள்ளது. ஞானத்திலிருந்து 3 காத தூரம் ஓடுகின்றனர். தூய்மையாவது நல்லது. இப்பொழுது தூய்மையான உலகத்தின் ஸ்தாபனை, தூய்மையற்ற உலகத்தின் விநாசம் ஏற்பட வேண்டும். ஆனால் முற்றிலும் கேட்பதே இல்லை. பாபாவின் கட்டளை தீயதை கேட்காதீர்கள். மாயையின் கட்டளை சிவபாபாவின் ஞானத்தை கேட்காதீர்கள். அப்படி வேகமாக மாயை அடி கொடுத்து விடுகிறது. புத்தியில் நிற்பதே இல்லை. பாபாவை நினைவு செய்ய முடிவது இல்லை. உற்றார் உறவினர் தேகதாரிகளின் நினைவு வந்து கொண்டே இருக்கிறது.
பாபாவின் கட்டளையை மதிப்பது இல்லை. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். பிறகு கட்டளைக்கு கீழ்ப்படியாதவராகி எங்களுக்கு இன்னார் நினைவு வருகிறது என்று சொல்கின்றனர். நினைவு வந்தால் கீழே விழுந்து விடுவார்கள். இந்த விஷயங்களில் வெறுப்பு வர வேண்டும். இது முற்றிலும் மோசமான உலகம். நமக்காகவோ புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபாவின் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் அறிமுகம் கிடைத்துள்ளது என்றால் அந்த படிப்பிலேயே ஈடுபட்டு விட வேண்டும். பாபா கூறுகிறார், தனக்குள் பாருங்கள், நாரதரின் உதாரணம் உள்ளது அல்லவா? ஆக பாபா கூறுகிறார், தன்னை பாருங்கள். நாம் பாபாவை நினைவு செய்கிறோமா? நினைவினால்தான் பாவங்கள் பஸ்மமாகும். எந்த ஒரு நிலையிலும் சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். வேறு யாரிடமும் அன்பு வைக்க கூடாது. கடைசியில் சிவபாபாவின் நினைவு இருக்க வேண்டும். அப்பொழுது உயிர் உடலை விட்டு பிரிய வேண்டும். சிவபாபாவின் நினைவும் இருக்க வேண்டும். சுய தரிசன சக்கரத்தின் ஞானமும் இருக்க வேண்டும். சுய தரிசன சக்கரதாரி யார் என்பது யாருக்கும் தெரியாது. பிராமணர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுத்தார். பிராமணர்களை இந்த சுய தரிசன சக்கரதாரியாக யார் ஆக்குகிறார்? பரமபிதா பரமாத்மாவாகிய பிந்துவாகிய சிவ தந்தை. அப்பொழுது அவரும் கூட சுய தரிசன சக்கரத்தை சுற்றக்கூடியவரா? ஆம், முதலில் அவர்தான். இல்லை என்றால் பிராமணர்களாகிய நம்மை அதுபோல யார் ஆக்குவார்? படைப்பு முழுவதன் முதல் இடை கடை பற்றிய ஞானம் அவரிடம் உள்ளது. உங்களுடைய ஆத்மாவும் ஞானம் உள்ளதாக ஆகிறது. அவரும் ஆத்மா பக்தி மார்க்கத்தில் விஷ்ணுவை சக்கரதாரியாக ஆக்கியிருக்கிறார்கள். பரமாத்மா திரிகாலதர்ஷி, திரிமூர்த்தி, திரிநேத்ரி என்பதாக நாம் சொல்கிறோம். அவர் நம்மை சுய தரிசன சக்கரத்தை சுற்றக்கூடியவராக ஆக்குகிறார். அவரும் கூட அவசியம் மனித சரீரத்தில் வந்துதான் சொல்வார். படைப்பின் முதலிடை கடைசி பற்றிய ஞானத்தை நிச்சயமாக படைப்பவர் தான் சொல்வார் அல்லவா? படைப்பவர் பற்றி யாருக்கும் தெரியாது எனும்போது படைப்பை பற்றிய ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்? இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சிவ பாபா தான் சுய தரிசன சக்கரத்தை சுற்றுபவர், ஞானக்கடலாக இருப்பவர். நாம் எப்படி 84 பிறவிகளின் சக்கரத்தில் வருகிறோம் என்பதை பற்றி அவர் அறிவார். அவர்தான் புனர்ஜென்மம் எடுப்பது இல்லை. அவரிடம் ஞானம் உள்ளது, அதை நமக்கு சொல்கிறார். ஆக முதன் முதலில் சிவபாபா சுய தரிசன சக்கரதாரியாக உள்ளார். சிவபாபா தான் நம்மை சுய தரிசன சக்கரதாரியாக ஆக்குகிறார், தூய்மையாக ஆக்குகிறார். ஏனென்றால் பதீத பாவனர் அவர்தான். அவர்தான் படைப்பவர். தந்தை குழந்தைகளின் வாழ்க்கையை பற்றி அறிவார் அல்லவா? சிவபாபா பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்விக்கிறார். செய்பவர் செய்விப்பவர் அல்லவா? நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பாபா கற்று தருகிறார், பிறகு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று கூறுகிறார். ஆக சிவபாபா தான் உங்களை சுய தரிசன சக்கரதாரியாக ஆக்குகிறார். அவர் கூறுகிறார், எனக்கு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் உள்ளது, அதனால் தான் அதை கூறுகிறேன். ஆக 84 பிறவிகளை எப்படி எடுக்கிறீர்கள்? இந்த 84 பிறவிகளின் கதை புத்தியில் இருக்க வேண்டும். இது புத்தியில் இருந்தால் கூட சக்கரவர்த்தி ராஜாவாக ஆக முடியும். இது ஞானம். மற்றபடி தந்தையின் நினைவினால் தான் பாவங்கள் நீங்கும். முழு நாளின் கணக்கை வெளிப்படுத்துங்கள். நினைவே செய்யவில்லை என்றால் என்ன கணக்கை வெளிக்கொண்டு வருவீர்கள்? நாள் முழுவதும் என்னென்ன செய்தோம், இது நினைவிருக்கிறது அல்லவா? இப்படியும் மனிதர்கள் உள்ளனர். தங்களின் அன்றாட கணக்கை நினைத்து பார்க்கின்றனர். எத்தனை சாஸ்திரங்கள் படித்தோம், எவ்வளவு புண்ணியம் செய்தோம். நீங்களோ சொல்வீர்கள், எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம், எவ்வளவு மகிழ்ச்சியோடு வந்து பாபாவின் அறிமுகத்தை கொடுத்தோம் என்று. பாபாவிடம் இருந்து கிடைத்துள்ள கருத்துக்களை பற்றி அடிக்கடி சிந்தனை செய்யுங்கள். கிடைத்துள்ள ஞானத்தை புத்தியில் நினைவு வையுங்கள். தினம்தோறும் முரளி படியுங்கள், அதுவும் மிகவும் நல்லது. முரளியில் உள்ள கருத்துக்களை பற்றி அடிக்கடி சிந்தனை செய்ய வேண்டும். இங்கே வசிப்பவர்களை விடவும் வெளியில் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் அதிகமாக நினைவில் இருக்கின்றனர். எத்தனை மாதர்கள் பந்தனங்களில் உள்ளனர். பாபாவை அவர்கள் ஒரு பொழுதும் பார்த்தது கூட இல்லை. ஆனால் எவ்வளவு நினைவு செய்கிறார்கள்.
போதை அதிகமாக இருக்கிறது. வீட்டில் அமர்ந்தவாறே காட்சி கிடைக்கிறது அல்லது சிரமமின்றி கேட்டு கேட்டே நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறது. ஆக பாபா கூறுகிறார், உள்ளுக்குள் தன்னை சோதித்துக் கொண்டே இருங்கள். நாம் எந்த அளவு உயர்ந்த பதவியை பெறுவோம்? நம்முடைய நடத்தை எவ்வாறு உள்ளது? ஏதாவது உணவு குடிப்பதன் பேராசை இல்லைதானே? எந்த ஒரு பழக்கமும் இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், கலப்படமில்லாத ஒரு நினைவில் இருக்க வேண்டும். மனதை கேளுங்கள், நாம் யாரை நினைவு செய்கிறோம்? எவ்வளவு சமயம் மற்றவர்களை நினைவு செய்கிறோம்? ஞானத்தை தாரணை செய்ய வேண்டும். பாவங்கள் நீங்க வேண்டும். ஒரு சிலரோ அப்படிப்பட்ட பாவங்கள் செய்துள்ளனர். கேட்கவே வேண்டாம். பகவான் கூறுகிறார், இதை செய்யுங்கள் என்று. ஆனால் வெளி விஷயங்களில் வசமாகி உள்ளோம், அதாவது மாயைக்கு வசமாக ஆகியிருக்கிறோம் என சொல்லிவிடுகின்றனர். நல்லது, மாயையின் வசமாகவே இருங்கள். ஆனால் நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும் அல்லது தன்னுடைய வழிப்படி நடக்கின்றீர்களா பார்க்க வேண்டும். இந்த நிலைமையில் நாம் எதுவரை தேர்ச்சி அடைவோம்? என்ன பதவியை பெறுவோம்? 21 பிறவிகளுக்கான நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. எப்பொழுது கர்மாதீத் நிலை ஆகி விடுகிறதோ பிறகு தேக அபிமானத்தின் பெயர் இருக்காது. அதனால்தான் சொல்லப்படுகிறது, ஆத்ம உணர்வுடையவர் ஆகுங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, யக்ஞ பிதாவின் பெயர் கெட்டு போகிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக் கூடாது. பாபாவிடம் கிடைத்துள்ள சரியான புத்தி மூலம் நல்ல கர்மங்களை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. இரண்டாவது, ஒருவர் மற்றவரிடமிருந்து வேண்டாத தலைகீழான தகவல்கள் எதையும் கேட்க கூடாது. தங்களுக்குள் ஞான விஷயங்களை மட்டுமே பேசிக்கொள்ள வேண்டும். பொய், அசுரத்தன்மை, வீட்டை இரண்டுபட செய்யும் பேச்சுகள் இவை அனைத்தையும் விட்டுவிட்டு வாயின் மூலம் எப்பொழுதும் ஞான ரத்தினங்களையே வெளிப்படுத்த வேண்டும். தீய விஷயங்களை கேட்கவும் சொல்லவும் கூடாது. வரதானம், 5 விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகியாக ஆக்கக்கூடிய மாயையை வென்றவராக உலகை வென்றவராக ஆகுக. விளக்கம்: வெற்றியாளர் விரோதியின் ரூபத்தை அவசியம் மாற்றுவார். எனவே நீங்கள் விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகி சொரூபமாக ஆக்கிவிடுங்கள். இதன் மூலம் அவை எப்பொழுதும் உங்களுக்கு சலாம் செய்து கொண்டே இருக்கும். காம விகாரத்தை சுப விருப்பத்தின் ரூபத்தில், கோபத்தை ஆன்மீக மகிழ்ச்சியின் ரூபத்தில், பேராசையை பற்றற்ற உள்ளுணர்வின் ரூபத்தில், மோகத்தை அன்பின் ரூபத்தில் மற்றும் தேக அபிமானத்தை சுய அபிமானத்தின் ரூபத்தில் மாற்றி விடுவீர்கள் என்றால் மாயையை வென்றவராக உலகை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: உண்மையான தங்கத்தில் எனது என்பதுதான் கலப்படமாகும், அது மதிப்பை குறைத்துவிடும். எனவே எனது என்பதை முடித்து விடுங்கள். அவ்யக்த சமிஞ்சை. இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராக ஆகுங்கள். ஒரு பொழுதும் எந்த ஒரு காரியத்திலும் அல்லது சேவையிலும் எப்பொழுது தனியாக இருப்பதாக அனுபவம் செய்கிறீர்களோ அப்பொழுது களைத்து விடுகிறீர்கள். பிறகு 2 புஜங்கள் உள்ளவரை துணையாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். 1000 புஜங்கள் கொண்டவரை மறந்து விடுகிறீர்கள். எப்பொழுது 1000 புஜங்கள் உள்ளவர் தமது பரம்தாம வீட்டை விட்டு உங்கள் துணையாவதற்காக வருகிறாரோ அப்பொழுது அவரை உங்களுடன் இணைந்தவராக ஏன் வைத்துக் கொள்வதில்லை? எப்பொழுதும் புத்தி மூலம் இணைந்த நிலையில் இருப்பீர்கள் என்றால் சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.